வணக்கம் மக்களே, ஒரு 4 வீரர்களுக்கு 2026 IPL mini ஏலத்துல ஜாக்பாட் காத்துட்டு இருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். 2025 IPL season இந்திய பாகிஸ்தான் இடையே ஏற்பட்ட போர் பதற்றம் காரணமா தற்காலிகமா நிறுத்தப்பட்ட திரும்பவும் தொடங்குனுச்சு. அதுக்கப்புறம் பல வெளிநாட்டு வீரர்கள் தேசிய கடமைகள், தனிப்பட்ட காரணங்களால தொடர்ல இருந்து விலகி போனாங்க. இந்த நிலையில 10 அணிகளுக்கும் தற்காலிக மாற்று வீரர்களை ஒப்பந்தம் செய்ய BCCI அனுமதி கொடுத்தாங்க. அப்படி அணிக்குள்ள வந்த சில வீரர்கள் 2025 சீசன்ல சில போட்டிகள்ல விளையாடி இருந்தாலும் சிறப்பா செயல்பட்டாங்க. இவங்களை திரும்பவும் தக்க வச்சுக்க முடியாது அப்படின்றதுனால 2026 IPL mini ஏலத்துல பெரிய தொகைக்கு இவங்க வாங்கப்படலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அப்படி அதிக ஏலத்துக்கு போகக்கூடிய 4 வீரர்களை தான் நம்ம பார்க்க போறோம். இதுல முதல் இடத்துல இருக்காரு இங்கிலாந்து அணியுடைய அதிரடி விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனான ஜானி பேர்ஸ்டோ. IPL வரலாற்றுல 52 போட்டிகள்ல விளையாடி 1674 ரன்கள் குவிச்சிருக்காரு. சராசரியா 34.8 மற்றும் ஸ்ட்ரைக் ரேட் 142.9 இருக்கு. 2 சதங்கள் மற்றும் 9 அரை சதங்கள் அடிச்சிருக்காரு. 2019ஆம் ஆண்டு சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியில அறிமுகமாகி 2024 வரை பஞ்சாப் கிங்ஸ் உள்ளிட்ட அணிகள்ல விளையாடி இருக்காரு. இருந்தாலும் 2025ல மும்பை அணியில தற்காலிக மாற்று வீரரா இவர் இணைஞ்சாரு. அதோட அணிக்கு பேட்டிங்ல வலு சேர்த்தாரு அப்படின்னு சொல்லலாம். அதனால 2026 ஏலத்துல இவருடைய சிறப்பான செயல்பாடு காரணமா 10 கோடிக்கு மேல ஏலத்துக்கு போகலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அடுத்ததா முஸ்தபிசுர் ரஹ்மான். வங்கதேச இடதுகை வேகபந்து வீச்சாளர் முஸ்தபிசுர் ரஹ்மான் 2025ல டெல்லி கேபிட்டல்ஸ் அணியால 6 கோடி ரூபாய்க்கு தற்காலிக மாற்று வீரரா ஒப்பந்தம் செய்யப்பட்டாரு. இது வங்கதேச வீரர்களுக்கான IPL வரலாற்றுல அதிகபட்ச தொகை. 2016ஆம் ஆண்டு சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியில அறிமுகமான இவர் 38 போட்டியில 47 விக்கெட்ஸ் வீழ்த்திருக்காரு. 2024ஆம் ஆண்டு சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில 9 போட்டிகள்ல விளையாடி 14 விக்கெட்ஸ் எடுத்திருக்காரு. 2026 ஏலத்துல இவர் 8ல இருந்து 10 கோடி ரூபாய் வரைக்கும் ஏலம் போகலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அடுத்ததா டெவால் பிரீவிஸ். தென்னாப்பிரிக்க இளம் அதிரடி batsman Dewald Brevis Chennai Super Kings அணியில தற்காலிக மாற்று வீரரா இணைஞ்சிருந்தாரு. இவருடைய அதிரடி பேட்டிங் ஸ்டைல் AB de Villiers நினைவூட்டுதுன்னு பல பேரும் சொல்லிருந்தாங்க. IPLல சிறப்பா விளையாடிய இவரை மெகா ஏலத்துல யாருமே வாங்கல. இந்த நிலையில மாற்று வீரரா வந்து அதிரடி காட்டினாரு. அவரை சென்னை அணி விடுவிக்கும் பட்சத்துல மினி ஏலத்துல 5ல இருந்து 7 கோடி ரூபாய் வரைக்கும் ஏலம் போகலான்னு எதிர்பார்க்கப்படுது. அடுத்ததா நாட்ரே பர்கர். ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியில தென்னாப்பிரிக்க வேகபந்து வீச்சாளர் நாட்ரே பர்கர் தற்காலிக மாற்று வீரரா இணைஞ்சாரு. இவருடைய வேகம் மற்றும் பந்தை ஸ்விங் செய்யும் திறன் அணியுடைய பந்து வீச்சை வலுப்படுத்தி இருக்கு. 2026 ஏலத்துல 4 கோடியில இருந்து 6 கோடி ரூபாய் வரைக்கும் இவர் ஏலம் போகலான்னு எதிர்பார்க்கப்படுது. BCCI விதிகளின்படி IPL போட்டிகள் நிறுத்தப்பட்டு அதுக்கப்புறம் ஆரம்பிச்ச உடனே வந்த வீரர்களை அணிகள் தக்க வைக்க முடியாது அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. அதனால அடுத்த ஆண்டு மினி ஏலம் ரொம்பவே சுவாரஸ்யமா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.